காபி.
என்னடி திடுதிப்புன்னு உங்க அப்பா ஊர்ல இருந்து வந்திருக்காரு?
நான் தான் லெட்டர் போட்டு வர சொன்னேன்.
ஏன் வர சொன்ன?
பயமா இருந்துச்சு.
என்ன பயம்?
நீங்க என்ன கை விட்டுடுவீங்களோன்னு தான். நாலாயிரம் ரூபாய்க்கு புடவை வாங்கிருக்கீங்க, பில்லு மட்டும்தான் வீட்டுக்கு வந்திருக்கு. புடவை போன இடம் தெரியலையே.
யாரடி இது?
வாங்கப்பா.
வாங்க.
என்ன மாப்பிள்ள சௌக்கியமா?
நல்லா இருக்கேன்.
நீங்க நல்லா இருக்கிறீங்க, எங்க சௌக்கியம் தான் போயிடுச்சு.
என்ன சொல்றீங்க?
நடந்த விவரத்தெல்லாம் பொண்ணு லெட்டர் எழுதினா. நீங்க ஒரு சினிமாக்காரனா இருந்திருந்தா என் பொண்ணை நான் உங்களுக்கு கொடுத்துருக்கவே மாட்டேன். நீங்க என் பொண்ணை பொண்ணு பார்க்க வரும்போது உங்களுக்கு ரயில்வேல பெரிய உத்தியோகம், கிளார்க்கா இருந்தீங்க. அதனாலதான் என் பொண்ணை கொடுத்தேன். டிராமா எழுதுறேன் நீங்க, சினிமா எழுதுறேன் நீங்க. இப்போ அந்த ரயில்வே கிளார்க் உத்தியோகத்தையும் தொலைச்சிட்டு மூணு நேரம் சினிமாக்காரன் ஆயாச்சு. ஊர்ல எனக்கு வேண்டப்பட்டவங்கெல்லாம் என்ன உன் மாப்பிள்ள சினிமாக்காரன் ஆயிட்டானே, உன் மாப்பிள்ள சினிமாக்காரன் ஆயிட்டேன்னு சொல்றச்ச நாக்க புடிங்கிட்டு சாகலாம் போல இருக்கு. நாம கொடுத்து வச்சது அவ்வளவுதாம்மா.
மாமா, நான் சினிமால சேரலனா இவ்வளவு பெரிய வீடு கட்டி இருக்க முடியாது, கார் வாங்கி இருக்க முடியாது, பேங்க்ல பல லட்ச ரூபாய் பணம் இருக்காது.
அடியேன்னு சொல்றதுக்கு பொண்டாட்டிய காணும், புள்ள பிறந்தா என்ன பேர் வைக்கிறதுன்னு யோசிச்சானா ஒருத்தன். என் பொண்ணை கை கழுவுறதா முடிவு பண்ணிட்டீங்க. அப்புறம் உங்க வீட்டு வாசல்ல மாரிஷ் மைனரை கழுவினா எனக்கு என்ன, மாருதியை கழுவினா எனக்கு என்ன?
யார் மாமா சொன்னது உங்க பொண்ணை நான் கை கழுவ போறேன்னு?
நாலாயிரத்தி இருநூறு ரூபாய்க்கு பட்டு புடவை வாங்கியிருக்கிறீங்க. பில்லு மட்டும் வந்திருக்கு, புடவைய காணும். போன இடம் தெரியல. எந்த சிரிக்கி வீட்டுல கொண்டு கொடுத்தீங்களோ?
வாங்கப்பா, வந்த உடனே பிரச்சனை வேண்டாம்.
நீ கவலைப்படாதம்மா, இனிமே இருபத்தி நாலு மணி நேரமா நான் மாப்பிள்ளை கூட தான் இருக்க போறேன். ஆமா, அந்த முடிவோட தான் கிராமத்துல இருந்து கிளம்பி வந்திருக்கிறேன். பொட்டியோட வந்திருக்கிறேன். இங்கேயே தான் தங்க போறேன். ஆமா, மெட்ராஸ்ல ஒத்தி பட்டு புடவை கட்டக்கூடாது, எல்லாரையும் பாத்துறேன்.
சேது, டைட்டா போய் அப்படியே கிரேன் டவுன்.
Crane down.
Narasimha எந்திரி. கார்த்திக், ஜெயஸ்ரீ, அஞ்சு வருஷமா நீங்க பிரிஞ்சிருக்கிற லவ்வர்ஸ், ஓகே? அந்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நீங்க மீட் பண்ணும்போது அந்த ஏக்கம் தெரியணும், ஓகே?
சார், நாங்க ரெண்டு பேரும் இது வரைக்கும் சேர்ந்து நடிச்சதே இல்ல.
அப்படியா? பரவாயில்ல, இவங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்குவாங்க.
ஏன் நான் பண்ண மாட்டேனா?
நீ வரவே இல்ல.
நாலாயிரத்தி இருநூறு ரூபாய் பட்டு புடவை.
மாமா, ஏன் இளவு கூட்டுறீங்க?
சேத்து, இது வழியா பார்த்தா தான் சூரியன் மேகத்துக்குள்ள போயிருக்கானா இல்லையான்னு தெரியுமா?
சோ சேது ரெடியா?
Ready sir.
Ah ready sir. Start camera.
Start camera.
Action.
நடிங்கப்பா.
Crane down.
Crane down.
Karthik, அந்த இமோஷனை காட்டினீங்கல்ல, அது இன்னும் கொஞ்சம் அதிகமா வேணும்.
இன்னுமா?
அதாவது அஞ்சு வருஷமா பிரிஞ்சிருக்கீங்க, அது எப்படின்னா இந்த பாருங்க, நான் பண்ணி காட்டுறேன்.
மாப்பிள்ளை மாப்பிள்ளை இங்க வாங்க. எனக்கு என்னவோ அந்த பையன் அந்த செவத்த குட்டியை நல்லா கட்டி பிடிச்சு நடிச்ச மாதிரி தான் தோணுது. நான் நினைக்கிறேன் உங்களுக்கு அந்த செவத்த குட்டியை கட்டி பிடிக்கணுங்கிற ஆசை வந்துடுச்சு, அதனாலதான் நடிப்பு சொல்லி கொடுக்குறேங்கிறீங்க. நீங்க என்ன செய்றீங்க, அந்த செவத்த குட்டிக்கு பதிலா நான் நிக்கிறேன், என்ன கட்டி பிடிச்சு நடிப்பு சொல்லிக் கொடுங்க. அது உங்களுக்கு கூச்சமா இருந்ததுன்னா எப்படி நடிக்கணும்னு என்கிட்ட சொல்லிக் கொடுங்க, நான் அந்த செவத்த குட்டியை கட்டி பிடிக்கிறேன்.
Sure, okay, back up, back up, போட அப்படி. தம்பி, வண்டியை வாட்டர் வாஷ் பண்ணு. மாமா,
நான் இங்க இருக்கேன்.
வண்டியை வாட்டர் வாஷ் பண்ணி நீங்க பார்த்தது இல்லையே, ரொம்ப தமாஷா இருக்கும். நீங்க பார்த்துட்டு இருங்க, நான் ஒரு அரை மணி நேரத்துல வந்துடுறேன்.
கிராமத்துல குழாயில டியூப சொருகி நானே எவ்வளவோ தடவை எரும மாட்டை குளிப்பாட்டிருக்கேன். கிராமத்துல எருமாடு, பட்டணத்துல காரு, இதுல வேடிக்கை பார்க்க என்ன இருக்கு? நீங்க எங்கேயோ அரை மணி நேரம் போறேன் நீங்களே, அந்த இடத்துக்கு நானும் வரேன்.
நான் எங்கேயும் போல. மாமா, நான் பாத்ரூம் போகணும்.
நானும் ஆம்பளை, நீங்களும் ஆம்பளை, நமக்குள்ள என்ன பக்கம்? தைரியமா உள்ள போங்க, நான் காவலுக்கு இருக்கிறேன். சங்கோச்சப்படாம போங்க. அந்த பக்கம் வெளியில போக வழி இல்லையே.
இல்ல.
அப்ப சரி.
யோ இங்க வாயா, இங்க உட்காரு.
என்ன சார்?
என்னங்க மணி பதினொன்னாச்சு, இன்னும் முதல் சாட்டே எடுக்கலையா?
சார், டைரக்டர் ஏதோ மூட்ல இருக்கார் போல இருக்கு. அவர் என்ன சீன் எடுக்க போறாருன்னே தெரியல சார்.
என்னய்யா என் பணத்துல கால் சீட்டு போட்டு அத்தனை நடிகர் நடிகைகளையும் கூட்டு வந்து உட்கார வச்சுட்டு டெக்னீசியனுக்கெல்லாம் சம்பளம் பேட்டா கன்வென்சி எல்லாம் கொடுத்து அவனவனை கிழக்க பார்த்து உட்கார வச்சுட்டு இவரு தெக்க பார்த்து கதை யோசிச்சுட்டு இருந்தா என்ன அர்த்தம்?
சார், எங்க டைரக்டர் நூறு நாள் படம் வரிசையா மூணு கொடுத்தவர். அவர் நிக்க சொன்னா நிக்கணும், உட்கார சொன்னா உட்காரணும்.
இந்த லட்சணத்துல படம் எடுத்தாருன்னா நூறு நாள் இல்ல நூத்தி எழுபத்தஞ்சு நாள் ஓடுனாலும் நமக்கு கட்டுப்படி ஆகாது ஐயா. அடி ஆத்தி நான் திருப்பத்தூர்ல இருந்து கிளம்புன நேரமே சரியில்லை.
Sir orange juice.
ஏய், தூக்க மாத்திரை கேட்டேன் இங்க. என்ன மாமா, ஷூட்டிங்லாம் ஜாலியா இருக்கா?
நல்லா இருக்கு,
எப்படி இருக்கு ஆரஞ்சு ஜூஸ்?
ஜாலியா இருக்கு.
இன்னொன்னு சாப்பிடுங்க.
உங்களுக்கு
கழுத கேட்டா கொடுக்கறாங்க.
கழுதியே கொடுப்பாரா?
வாங்க சார் வாங்க. அம்மா வாங்கம்மா, உட்காருங்க சார். வாங்கம்மா, வாங்க ஐயா, உட்காருங்க.
மாப்பிள்ள இந்த பெஞ்சில் உட்காருங்க. எழுந்திருங்க மாப்பிள்ள, இங்கெல்லாம் உட்கார வேண்டாம். இவருக்கு பொம்பளைங்களே இல்லாத இடத்துல ஒரு முக்காலியை போடுங்கப்பா.
இப்படி உட்காருங்க,
போயா பொம்பளைக்கெல்லாம் டிக்கெட் வித்துருக்கிற.
இப்படி உட்காருங்க. ஆமா நீங்க வாங்க, இப்படி உட்காருங்க. சார் நீங்க அங்க உட்காருங்க. என்ன சார் காலையில நீங்க சொன்ன மாதிரி உட்கார வச்சுட்டேனா?
இன்று நமது பிரதம விருந்தினராக வருகை தந்திருக்கும் மதிப்பிற்குரிய டைரக்டர் சக்கரவர்த்தி அவர்களே மற்றும் நிகழ்ச்சியில் பங்கேற்று சிறப்பாக நடிக்க வந்திருக்கும் திரைப்பட நடிகைகள் குமாரி ஷாரி அவர்களே, டிஸ்கோ சாந்தி அவர்களே மற்றும் இங்கு வருகை தந்திருக்கும் பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். இது ஒரு வித்தியாசமான நாட்டிய நாடகம். கண்ணகி மாதவி இருவருமே கோவலனின் இரு கண்களாக திகழ்ந்தார்கள். அதுவே அவர்கள் இருவரும் கோவலன் தனக்குத்தான் சொந்தம் என்று போட்டி போட்டால், பாமா ருக்மணி இருவருமே கிருஷ்ணனின் இரு கண்களாக திகழ்ந்தார்கள். அதுவே அவர்கள் இருவரும் கிருஷ்ணன் தனக்குத்தான் சொந்தம் என்று போட்டி போட்டால், பொம்மி வெள்ளையம்மா இருவரும் மதுரை வீரனின் இரு கண்களாக திகழ்ந்தார்கள். அதுவே அவர்கள் இருவரும் மதுரை வீரன் தனக்குத்தான் சொந்தம் என்று போட்டி போட்டால், இந்த கேள்விகளுக்கெல்லாம் இந்த புலியூர் சரோஜா கொடுக்க போகும் விடைதான் நீங்கள் காணப்போகும் சொர்க்கலோகத்திலும் சக்கலத்தி சந்தை.
கிஷ்மு சார், இது நீங்க சாக போற சீன். அம்மா, இந்த சீனுக்கு சரிப்பட்டு வராது, அந்த பூ எடுத்துருங்க.
டேக்ல எடுத்துறேன்.
இருபது வருஷமா நீங்க ரெண்டு பேரும் அந்யோன்யமா வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அம்மா, இந்த பூ எடுத்துருங்க. இந்த பிரிவை உங்களால தாங்க முடியல. அம்மா, பூ எடுத்துருங்க. சார், உங்களால தனியா சாக முடியல சார். இந்த நேரத்துல நீங்க ரெண்டு பேரும் அப்படியே க்ளோஸா வந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து கதறி அழுதுறீங்க சார்.
ஏன் சார், நாங்க ரெண்டு பேரும் அழுது நடிச்சா எடுபடுமா?
நீங்க ரெண்டு பேரும் நாடக நடிகர்கள் தானே, உங்களால எதையும் நடிக்க முடியும் நிரூபிச்சு காட்டுங்களேன்.
ஆமா,
கிருஷ்ண சார்.
புரியுது சார். அம்மா, அந்த பூவை எடுத்துருங்கம்மா.
எடுத்துறேன் சார் டேக்ல.
மாப்பிள்ள, எனக்கு கொஞ்சம் அவசர வேலை இருக்கு. நான் வெளியில போயிட்டு ஒரு ஒரு மணி நேரத்துல திரும்பி வந்துடுறேன்.
எங்க போறீங்க?
எல்லாம் நல்ல விஷயம் தான், வந்து சொல்றேன். அம்மா, நீங்க தான் மனோரமாவா?
ஆமா.
அந்த நாலாயிரத்தி இருநூறு ரூபாய் பட்டு புடவை.
என்னது?
நாலாயிரத்தி இருநூறு ரூபாய்மா பட்டு புடவை.
என்ன
மாமா போங்க.
இவங்க இல்லையா?
ஐயோ
யார் இவரு?
வாங்க சார், ஹோட்டல் மாரிசுக்கு போலாம்.
சார், அம்மா, நான் சொன்னதை நீங்க ரெண்டு பேரும் பார்த்து ஒரு செட்டப் பண்ணீங்க. நான் ஒரு ஒன் ஹவர்ல வந்துடுறேன். ஓகே சேது, ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்ல வந்துடுறேன். லைட்டிங் கொஞ்சம் எழுத்துக்க.
இந்த லைட் ஆஃப் பண்ணிட்டு ஒரு காஃபி கொண்டா.